சிற்றினம் சேராமை. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமா சூழ்ந்து விடும். நிலத்து இயல்பால் நீ திரிந்து அற்றாகும் மாந்தருக்கு இனத்து இயல்பது ஆகும் அறிவு. மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். மனத்து உளது போல காட்டி ஒருவர்க்கு இனத்து உளதாகும் அறிவு. மனம் தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை தூவாவரும். மனம் தூயார்க்கு எச்சம் நன்றாகும், இனம் தூயார்க்கு இல்லை நன்று ஆகா வினை. மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும். மனநலம் நன்குடையராயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்புடைத்து. மனநலத்தின் ஆகும் அருமை மற்றதும் இனநலத்தின் ஏமாப்புடைத்து. நல்லினத்தின் ஊங்கும் துணையில்லை, நல்லினத்தின் ஓங்கும் துணையில்லை தீனத்தின் அல்லற் படுப்பதுமில்.
பெரியார் கீழ்மக்களைச் சேர அஞ்சுவர், சிறியார் அதனை விரும்பிச் சேர்வார்கள். மழைநீர் மண்ணிற்கேற்ப நிறம் வேறுபடும். மக்கள் சார்ந்த இனத்திற்கேற்ப அறிவும் மாறுபடும். மக்கட்கு அறிவு மனவளத்தாலாம். இத்தகையவன் என்பது அவன் சாரும் இனத்தைப் பொறுத்ததாம். சிறப்பறிவு உள்ளது போல காணப்படினும் உண்மை அறிவு சேர்ந்த இனத்திலிருந்தே தோன்றும். ஒருவனுக்கு மன தூய்மையும் செயல் தூய்மையும் சிறக்க சேரும் இனமே காரணம். நன்மனம் உடையார்க்கு நற்புகழ் உண்டாகும். நல்லினம் சேர்ந்தார்க்கு எல்லாம் நல்லனவாகும். மக்களுக்கு மனநலம் செல்வத்தை கொடுக்கும், இனநலம் புகழை கொடுக்கும். மனச்சிறப்பு உடையவர்களுக்கு இனநலம் அம்மனச்சிறப்பை வளர்விக்கும் வலிமையுடையதாம். மறுமை இன்பம் மனச்சிறப்பினால் வரும், அதுவும் நல்லவர் சேர்க்கையால் அமைவதாகும். நல்லவர் உறவை காட்டிலும் சிறந்த துணையில்லை, கெட்டவர் உறவை காட்டிலும் பகையும் இல்லை.